மகாளய அமாவாசை நாளில் நம்ம புனித நதிகள், குளங்கள், கடல் போன்றவற்றில் புனித நீராடி நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. ஆனால் நீர்நிலைகளுக்கு சென்று நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, பித்ரு பூஜை செய்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நீங்கள் வீட்டிலேயே கூட எளிமையான முறையில் பித்ருக்களை வழிபடலாங்க. மகாளய அமாவாசை நாளில் உங்கள் வீட்டில் பித்ரு பூஜை எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் மிக மிக உகந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மட்டும்தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் வருஷத்தில் ஒரே ஒரு முறை புரட்டாசி மாதத்தில் தாங்க அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய 15 நாட்களும் தினமும் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு உரிய காலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இதுவரைக்கும் முன்னோர்களை வழிபடாமல் இருந்த பாவங்களும் முன்னோர்கள் யாருக்காவது தர்ப்பணம் கொடுக்காமல் விடுபட்டு இருந்தால் அவர்களுடைய ஆத்மாக்கள் துன்பப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் கொடுத்தா பல தலைமுறை முன்னோர்கள் அதை சென்றடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே மகாளய பட்சத்தில் 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாதவங்க மகாளய அமாவாசை நாளில் தவறாம நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே வெளியூர்ல இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்க வீட்டிலேயே கூட எளிமையான முறையில் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் எப்படி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்க மகாளய அமாவாசை நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு குளித்து விட்டு ஒரு நிமிடம் உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டில் தர்ப்பணம் செய்வதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்து அதன் மேலே வலது கை கட்ட விரல் ஆள்காட்டி விரலுக்கு நடுவில் கொஞ்சமாக கருப்பு எள் வைத்து நீர் ஊற்றி முன்னோர்கள் அனைவருடைய பெயரையும் நீங்கள் சொல்ல வேணும். 3 முறை நீங்கள் அதன் மீது நீர் தெளிக்க வேணுங்க.
இந்த நீரை கால்படாத இடத்துல ஆறு, குளம், ஏரி, கிணறு போன்ற நீர்நிலைகளில் நீங்கள் ஊற்றி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை உங்களுடைய முன்னோர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு உங்களுடைய மனதார நினைத்து நீங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு தெற்கு பார்த்தபடி முன்னோர்கள் படத்தை வைத்து ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்ற வேணும். அதற்கு பிறகு முன்னோர்கள் படத்துக்கு துளசி மாலை நீங்கள் போட வேணுங்க. சாம்பிராணி தூபம் காட்ட வேணும். நிறை சொம்பு தண்ணீர் இல்லைன்னா வெற்றிலை பாக்கு, 2 வாழைப்பழம், மல்லிகைப்பூ சிறிதளவு எடுத்து வைக்க வேணுங்க. நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னா அதில் வாழைக்காய் பொரியல், உளுந்த வடை கண்டிப்பாக நீங்கள் வைக்க வேணுங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே சாதத்தில் கொஞ்சமாக தயிர், கருப்பையல் கலந்து காக்கைக்கு நீங்கள் கிழக்கு திசை பார்த்தபடி உணவு வைத்து நீர் விளவ வேணுங்க. அன்றைய நாளில் பசுவுக்கு அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழத்தை நீங்கள் கொடுப்பது ரொம்பவே நல்லது. தெருவில் திரியக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் உணவு வைக்கலாங்க. அன்றைய நாளில் யாராவது 2 பேர்த்துக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மாலை 6 மணிக்கு மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்களுக்காக ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் நம்ம சில விதிமுறைகளை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிச்சிட்டு வருவோம். அப்படின்னாலும் கூட இந்த மகாளய அமாவாசை நாளில் ரொம்பவே கவனமாக விதிமுறைகளை பின்பற்ற வேணுங்க. இதை தவிர்த்தால் முன்னோர்களுடைய ஆசைகள் பெறுவதில் பித்ரு தோஷம் போன்ற தோஷங்களிலிருந்து விடுபடவும் இனிமேல் பித்ரு தோஷம் ஏற்படாமல் தவிர்க்க முடியுங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி வரக்கூடிய மகாளய அமாவாசை நாளில் எந்தெந்த விஷயங்களை நம்ம தவிர்க்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்க்கக்கூடியது நம்ம வீட்டு வாசலில் நம்ம அமாவாசை நாளில் எப்பயுமே கோலம் போடக்கூடாதுங்க. வீட்டில் நம்ம அசைவம் சமைக்கக்கூடாதுங்க, சாப்பிடவும் கூடாதுங்க. இந்த அமாவாசை நாளில் நம்ம நகம் வெட்டக்கூடாதுங்க, நம்ம முடி வெட்டவும் கூடாதுங்க. அது ஒரு தவறான செயலாகுங்க. மேலுமே நம்முடைய நிலைவாசப்படியில் எலுமிச்சம்பழத்தை நம்ம நறுக்கி வைத்திருந்தோம்னா அதை அன்றைய நாளில் எடுத்து விடுவது ரொம்பவே நல்லது. அமாவாசை நாளில் நிலைவாசப்படியில் மஞ்சள் குங்குமம் போடக்கூடாதுங்க. முன்னோர்களை வழிபடும் பூஜையில் மணி அடித்து நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. நம்முடைய முன்னோர்களுக்கு படையல் போடும்போது அந்த நேரம் ராகு காலம் யமகண்டமாக இருக்கக்கூடாதுங்க. இந்த நேரத்தை தவிர எல்லா நேரத்துலையுமே நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம படையல் போட்டு வழிபடலாங்க. மேலுமே நம்ம படையல் போடக்கூடியதில் வாழைக்காய், உளுந்த வடை, இளநீர் இருக்க வேணுங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கை முன்னோர்கள் வழிபாட்டிற்காக நம்ம ஏற்றக்கூடாது. அதற்கென்று தனியாக நம்ம விளக்கு வைத்து தாங்க அந்த விளக்கில் தான் நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். மேலும் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு முடியும் வரைக்கும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்வதை தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க.
அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய படம் இல்லாதவங்க தெற்கு பார்த்தபடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் சாதம் வைக்கும்போது கிழக்கு பார்த்தபடி தாங்க வைக்க வேணும். வைத்த பிறகு நீர் விளவி அதை காகம் எடுத்த பிறகு தாங்க நீங்கள் சாப்பிட வேணும். ஏதேனும் இரு ஜீவராசிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக அன்றைய நாளில் அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அது பார்த்திங்கன்னா காகமாக கூட இருக்கலாம், பசுக்கும் கொடுக்கலாங்க, நாய்க்கும் கொடுக்கலாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஏழை எளியோர்களுக்கு கூட நீங்கள் உணவு வாங்கி கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. மேலுமே பெண்களுக்கு மாதவிடாய் காலமாக இருந்துச்சுன்னா தலைக்கு குளித்து விட்டு படையலுக்கு உணவு சமைக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அமாவாசை நாளில் இரவு ஒரு கைப்பிடி சாதம் ஆவது கண்டிப்பாக பெண்கள் சாப்பிட வேணும். தந்தை இருக்கக்கூடிய மகன்கள், சுமங்கலி பெண்கள், பெண் பிள்ளைகள் போன்ற பெற்றோர்களுக்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிண்டம் வைக்க கூடாதுங்க. மேலுமே அன்றைய நாளில் மாலை 6 மணிக்கு மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய முன்னோர்களை மனதார வேண்டிக் கொண்டு அந்த தீபத்தை ஏற்ற வேணுங்க. மகாளய அமாவாசை நாளில் முன்னோர்கள் வழிபாடு முடிந்த பிறகு குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்தால் குலதெய்வத்துடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அமாவாசை விரத வழிபாடுகள்ல புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மகாளய பட்சம் செப்டம்பர் 8ஆம் தேதி தொடங்கி இருக்குதுங்க. இந்த மகாளய பட்சத்தில் இதுவரை முன்னோர்களை வழிபடவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள்ல முன்னோர்களை நீங்கள் வழிபடலாங்க. அதுவும் முடியாதவங்க மகாளய அமாவாசை நாளில் மட்டுமாவது உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே மகாளய அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக செய்வதை தவிர்க்க வேணுங்க. தெரியாம கூட இந்த விஷயத்த நீங்க செய்யக்கூடாதுங்க. முன்னோர்களின் கோபத்துக்கு ஆளாக நேரிடலாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க மகளாய பட்சத்துல செய்த முன்னோர்கள் வழிபாடு பலன் தராமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால இந்த விஷயங்களை நீங்க தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. 2025ஆம் ஆண்டு மகாளய அமாவாசை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாள் அதிகாலை 1:03 மணிக்கு திதி தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 1:42 மணி வரை அமாவாசை திதியானது இருக்குது. அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், வழிபாடு, தானம் போன்றவற்றை அவர்களுடைய ஆன்மாவிற்கு அமைதி, யமலோக துன்பத்திலிருந்து விடுதலை போன்றவற்றை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால தான் அவர்களுடைய ஆத்மா மகிழ்ச்சி அடைந்து நன்மையும் நம்முடைய சந்ததியினரும் மனதார வாழ்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாகத்தாங்க நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. நம்முடைய முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு இந்த மகாளய அமாவாசை நாளில் மறக்காம இந்த 5 விஷயத்தை நம்ம செய்ய வேணுங்க.
நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேணும், பிண்ட தானம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் மந்திர ஜபம் செய்ய வேணும். இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேணுங்க. இந்த பதிவில் நாம் மகாளய அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எப்படி கொடுக்க வேணும், அமாவாசை திதி எப்பொழுது முடிகிறது, எப்பொழுது தொடங்குகிறது, அமாவாசை அன்று என்னென்ன செய்ய வேணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.